ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சிம்பிளாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து ஒரு ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம புளி வந்து இந்தளவு ஊற வச்சிட்டோம். பருப்பு தண்ணி வந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம். இந்த ரசத்துக்கு வந்து நம்ம வந்து இன்றைக்கி தொட்டுக்க பார்த்திங்கன்னா கேரட் சாலட் தான். கேரட்டில் வந்து துருவிட்டோம், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை நீக்கிட்டு நம்ம சீவிட்டோம். அதில் கடுகு, எலுமிச்சம்பழம், அப்புறமா பெருங்காயம், பச்சை மிளகாலாம் தாளித்து கொட்டினோன்னா இது ரெடி ஆகிடும். இப்போது நம்ம வந்து உப்பு போட்டு புளியை நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம். இதை நல்லா பெசரி விட்டுட்டு ரசப்பொடி ரசப்பொடியில் வந்து நம்ம என்னெல்லாம் சேர்த்துருக்கோம் அப்படின்னா துவரம்பருப்பு துவரம்பருப்பு வந்து அரை ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து தனியா ரெண்டு ஸ்பூன், ஒரே ஒரு வரமிளகா, ஒரு நாலு அஞ்சு இது மிளகு, ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், இவ்வளோதான். இது நல்லா வறுத்து நம்ம வந்து ரசப்பொடி செஞ்சாச்சு. அந்த ரசப்பொடியை வந்து இதை நல்லா கரைச்சின்ட்டு இது கூட நம்ம வந்து ஒரு தக்காளியும் சேர்த்து நம்ம நல்லா கரைக்க போகிறோம். தக்காளி இந்த மாதிரி கரைச்சிங்கன்னா ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுமாரி செஞ்சு பாருங்கள். நான் வந்து ரசம் வந்து எப்போவுமே மீந்துருச்சு அப்படின்னா நான் வந்து சாம்பாரில் நைட்டு கொட்டிடுவேன். ஏன்னா இதில் இருக்கிற நமக்கு உப்பு காரம் எல்லாமே வந்து சாம்பாரில் நமக்கு ஏறிடும். நைட்டு நமக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்டர்னாகவும் கிடைக்கும் சாம்பார். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். அதை கரைச்சி எடுத்ததில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மெஷர்மெண்ட் படி இந்த ரசப்பொடி நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் வந்து குத்து மதிப்பாக போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே உப்பு கம்மியாக போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இது கூட நம்ம வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லியை இந்த மாதிரி நல்லா கசக்கி போட்டோம் அப்படின்னா ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் சாம்பார் மிளகா அப்படி அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அது ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம வந்து சாம்பார் மிளகா பொடி. இப்போது நம்ம இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா கொதிக்க விட போகிறோம். இப்போது நம்ம அடுப்பில் வந்து இந்த ரசத்தை வந்து ஏற்றியாச்சு. இப்போது ஒரு தக்காளியும் எக்ஸ்ட்ரா ஒரு தக்காளியும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் நம்ம வந்து இந்த மாதிரி வகுந்துட்டு இதை கட் பண்ணிவிட்டு இந்த தக்காளியை அப்படியே நம்ம நல்லா இது மாதிரி கரைச்சாப்பில் போட்டுடணும். போட்டுட்டு உங்களுக்கு வெல்லம் ஆப்ஷன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா வெல்லம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம அதில் வெல்லம் வந்து வழக்கம் க போடுறதில்ல, அதனால நான் போடல. லைட்டாக எல்லா டேஸ்ட்டுமே நமக்கு நல்லா டேஸ்ட்டாக கூட்டி கொடுக்கும். அதனால் நான் வந்து எப்போவுமே வந்து வெல்லம் சேர்த்துப்பேன்.
இப்போ ரசம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம எல்லாத்துக்குமே கொஞ்சம் வெல்லம் சேர்த்தோம்னா நல்லா தான் இருக்கும். நான் வந்து பர்டிகுலர் ரசத்துக்கு மட்டும் நான் வெல்லம் சேர்க்கறது கிடையாது. அதை ரசம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெறுமையே வந்து இந்த ரசத்தை வந்து நம்ம வந்து பெருக்கினோம் அப்படின்னாலும் தண்ணியை கட்டி நம்ம பெருக்கிக்கலாம். நம்ம வந்து பருப்பு ஜலம் இருந்தது அப்படின்னா பருப்பு ஜலத்தை விட்டு நம்ம வந்து ரசத்தை வந்து பெருக்கிக்கலாம். அதனால் ரசம் ஒரு ஒருத்தவாலும் ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. நம்மளுக்கு நம்ம ஆற்று வழக்கப்படி நம்ம இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் வந்து நம்ம ஆற்று வழக்கம் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. இது இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் நம்ம வந்து பருப்பை கொட்டி நம்ம வந்து தாளித்து கொட்டிடலாம். தாளித்து கொட்டிட்டு நம்ம வந்து மேலே வந்து மிளகு பொடி கொஞ்சோண்டு நல்லா வறுத்து பொடி பண்ண மிளகு ஆத் மா வீ எல்லாமே ஆற்றுலையே அதை கொஞ்சமாக போட்டோம் அப்படின்னா அந்த மிளகு ரசம் மிளகு பொடியோட வாசம் மிளகு ரசம் மாதிரி டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போது நான் பக்கத்தில் வந்து இந்த கேரட்டை அப்படியே தாளித்து விட்டுறலாம் அப்படின்ட்டு, இதை கறி மாதிரி பண்ண போகிறது கிடையாது, சாலட் மாதிரி தான் பண்ண போகிறோம். அதுக்கு போடுற கடுகையே நம்ம இதுக்கு கொஞ்சம் போட்டுடலாம். கொஞ்சம் இன்றைக்கி என்னமோ கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப டெக்னிக்கலாக சமையலை முடிச்சாச்சு. இல்லைன்னா கொஞ்சம் நெய் விட்டு நம்ம தாளித்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நான் அதெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. இப்போ வந்து கடுகு நம்ம வெடிச்சிட்டு அதில் பெருங்காயம் போட்டோம். இப்போ அதிலே கொஞ்சம் பச்சை மிளகாயும் போட்டுட்டு பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிட்டு பச்சை மிளகாயோட காரம் வந்து நல்லா அதில் இறங்கிடும். அவ்வளோதான். அடுப்பை அம்மா ஆஃப் பண்ணிடணும், ஏன்னா அது வெந்த மாதிரி ஆகிடும். அது வெந்து போயிடுத்துனா அது ரெண்டாங்கட்டி கறி மாதிரி ஆகிடும். அதனால் ரெண்டாங்கட்டி கறினா என்னென்னா நம்ம வந்து வேகவும் இல்லாமல் வேகவும் வெந்தும் போகாமல் அந்த மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து வச்சிட்டோன்னா, எதுக்காக இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டுறோம் அப்படின்னா அந்த சூட்லேயே அது நல்லா நமக்கு நமக்கு வந்து அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும், சாஃப்டாகிடும், அதை முறிச்சுன்னு நிற்காமல் இருக்கும். பாருங்க, நம்ம மிளகு பொடியும் போட்டாச்சு. இது நம்ம ஆற்றுலேயே பண்ண மிளகு பொடி இதையும் போட்டாச்சு. பக்கத்தில் இருக்கிற ரசம் நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இந்த மாதிரி கொதி வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் வேணால் நம்ம ஒரு ஆஃப் ஸ்பூன் நெய் போட்டோம் அப்படின்னா கல்யாணத்துலலாம் போடுற ரசம் மாதிரி இருக்கும். கல்யாணத்தில் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அந்த ரசத்தில் வந்து சொட்டு நெய் போடுவா, சாம்பாரில் கொஞ்சம் நெய் போடுவா. அதனால தான் அந்த சமையல் வந்து நமக்கு நல்லா இருக்குது. அதுமாதிரி மிளகு ஜீரகம் பொடி பண்ணி மேலே போட்டுட்டு அதுக்கப்புறமா தாளித்து கொட்டுவா. அதனால தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி நம்ம வேணால் ட்ரை பண்ணோம் அப்படின்னா மேலே கொஞ்சம் நெய் விட்டோம்னா நமக்கும் அதேமாதிரி சூப்பராக கிடைக்கும்.
இதை பருப்பு வேக வச்ச குக்கர்லேயே நம்ம வந்து ரசமும் பண்ணியாச்சு. அப்புறமா நம்ம வந்து கேரட் சாலட்டும் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் ஆறுனா விட்டு உப்பு போட்டுட்டு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுட்டோம், கொத்தமல்லியெல்லாம் போட்டுட்டோம் அப்படின்னா சாலட் சூப்பராக ரெடி ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரசமும் ரெடி ஆகிடுத்து. நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இந்த கேரட்டில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு உப்பு போட்டாச்சு. இதுவும் நமக்கு ரெடி ஆகிடுத்து. சாதமும் ரெடி ஆகிடுத்து. நம்ம சாப்பிட வேண்டியதான். இன்றைக்கி இப்படி தான் நம்ம அதில் சிம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான லஞ்சோட நம்மளோட வீடியோவை முடிச்சுக்கிறோம். இதேமாதிரி வேறு ஒரு ரெசிபியோடு உங்களை பார்க்குறோம். Okay friends, bye.